இந்த 2025 இந்த 4 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அஜித்தோட 2 படங்கள் ரிலீஸ் ஆயிருச்சு. ஒன்று மகிழ் திருமேனி இயக்கத்தில் நடித்த விடாமுயற்சி மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆச்சு. பிரேக் டவுன் ஒரு இங்கிலீஷ் படத்தை எடுத்து எவ்வளவு என்ன சொல்கிறது, எவ்வளவு டிலே பண்ணாங்களோ அது வந்து அவங்களுக்கே ஆபத்தாக முடிஞ்சிருச்சு. படத்தில் ஹீரோயிசமே இல்லை, அஜித்தையே எல்லாம் கலாய்க்கிறாங்க, அஜித்தையே அடிக்கிறாங்க, trisha வந்து அஜித்தை விட்டு வேற ஒருத்தன் கூட கள்ளக்காதல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அஜித் ரசிகர்களால் ஜீரணிக்கவே முடியல. அப்படிப்பட்ட ஒரு படமாக அமைஞ்சிருச்சு அந்த விடாமுயற்சி. அப்படியே உல்டாவாக பார்த்தீங்கன்னா அஜித் ரசிகர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு படமாக aadhick ரவிச்சந்திரனோட good bad ugly படம் வந்துச்சு. விமர்சகர்லாம் பயங்கரமாக காரி துப்பிட்டாங்க. ஆனால் ரசிகர்கள் எங்களுக்கு இந்த மாதிரி படம் தான் போதுண்டா, எங்கள் வர்றது தலையை பார்க்க தான் வரோம், தலை இவ்வளோ சிரித்து இவ்வளவு டான்ஸ் ஆடி இவ்வளவு வந்து எனர்ஜியோடு இருந்து பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி படமே போதுண்டா அப்படின்னு சொல்லி வசூலை வாரி கொடுத்தாங்க. 200 கோடிக்கு மேலே வசூலாச்சு. இதுக்கு முன்னாடி அஜித்தோட துணிவு படம் ஏற்படுத்திய சாதனை தான் ஹையஸ்டாக இருந்துச்சு. அதையே இந்த good bad ugly முறியடிச்சிருச்சு. அப்பேற்பட்ட ஒரு படம் வெற்றி படம். இப்போ அதே கூட்டணி இணையுது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அதாவது aadhick ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ajithkumar நடிக்கிறார் அப்படின்னு. அதில் வந்து ஒரு மாற்றம். என்ன மாற்றம்னா, இந்த படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் தயாரிக்கிறதா இருந்தாங்க. ஏன்னா அவங்க தான் good bad ugly படத்தையும் தயாரிக்கிறாங்க. ஆனால் அந்த படத்தால் என்ன கசப்பு ஏற்பட்டுச்சு இல்லையே தெரியல. அஜித் அவர்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு படம் பண்ண வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. இப்போ உள்ள யார் வந்திருக்காங்க அப்படின்னா, வழக்கம் போல் இப்போதைக்கு எல்லா பெரிய படங்களையும் பண்ணிடுற நம்ம வேல்ஸ் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பு நிறுவனத்தின் ஓனர் isari ganesh அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை தயாரிக்கிறாராம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு இந்த நல்ல நாள், நல்ல தேதி, நல்ல நேரம் இதில் வந்து பயங்கர சென்டிமெண்ட் இருக்குது. எக்ஸாக்டாக அப்படியே நம்ம isari ganesh அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான ஒரு சென்டிமெண்ட் இருக்குது, கடவுள் பக்தி உடையவர்கள். ஸோ ஒரு நல்ல நாளாக பார்த்து நல்ல நேரமாக பார்த்து அஜித்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த படத்தில் அஜித்தோட சம்பளம் எவ்வளவு, அட்வான்ஸாக எவ்வளவு தராங்க அப்படிங்கிறத நம்ம விரைவில் பகிர்ந்து கொள்கிறோம்.